எலிசா எலியாவுக்கு ஊழியம் செய்தான். அப்போ கிறிஸ்துவின் சீஷர்களாய் இருக்கிறோம் என்று சொல்லிக் கொள்ளுகிற சபையாராகிய நாம் நம்முடைய எஜமானனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்ய வேண்டும். எலியா எப்படி எலியாவுக்கு எப்படி எலிசா ஊழியம் செய்தானோ அதை போல நாம் ஊழியம் செய்ய வேண்டும். இரண்டாவது காரியங்கள் பார்க்கும்போது ரெண்டு ராஜாக்கள் புத்தகத்துல இரண்டாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினைந்து வரைக்கும் உள்ள வசனங்களை நாம் பார்க்கும்போது அந்த எலியாவுடைய கடைசி நாட்களிலே எலியா பெத்தேலுக்கு போகிறார், அதற்கு பிறகு எரிகோக்கு போகிறார், அதற்கு பிறகு யோர்தானுக்கு போகிறார். இப்படி எல்லா சூழ்நிலைகளிலும் எலிசா எலியாவை பின்தொடர்கிறார். இந்த பின்தொடர்கிற வேலையிலெல்லாம் எலியா சொல்றாரு, நீ என் கூட வராத அப்படிதான் சொல்றாரு. ஆனா எலிசா என்ன தெரியுமா சொல்றாரு? நான் உம்மை விடுகிறதில்லை.